அப்பா நைட்டு நான் முடிக்கவே ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்கப்பா. எல்லாம் நம்ம அன்பு சகோதரர்கள் சகோதரி எல்லாம் பேசிகிட்டே இருந்தாங்களா, அதில் ரொம்ப டைம் ஆயிடுச்சுப்பா. பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு நான் லைவை கட் பண்ணுறதுக்கு. அதான்ப்பா உங்கள் லைவுக்கு வர முடியலைங்கப்பா, சாரி. எப்பயுமே பத்து பத்தரைக்கெல்லாம் முடிச்சிருவேன். நேற்று பேசிகிட்டே இருந்தாங்க, அதனால வர முடியலைங்கப்பா. மணிமாறன் பிரதர், அனைவருக்கும் இனிய நாள் இனிய நாளாக இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Okay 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 brother, thank you thank you. மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் எங்கள் சேனலுக்கு சத்யா கிரியேஷன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. Thank you brother, thank you. நம்ம அப்பா சொல்கிறாங்க ஓகேம்மா அப்படின்றாங்க. ஆமாங்கப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கப்பா. பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு நான் லைவை கட் பண்ணவே. பதினொன்றரை மணி. ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தாங்களா, அப்புறம் நானும் சரி பாய் சொல்லுங்க பாய் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் யாருமே பாய் சொல்லவே இல்லை, பேசிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் லைவை கட்ட கட் பண்ண முடியல, அதாங்கப்பா வர முடியலங்கப்பா, சாரிங்கப்பா. நாளைக்கு வரேங்கப்பா. ராதா சிஸ்டர் சொல்கிறாங்க, சிஸ்டர் உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க, அந்த சே சே சேவல் அதில் கமான் போட்டிருக்கேன். Okay sister, okay okay sister. First இப்போது புது ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. ஓ okay sister, okay okay. நானும் போய் பார்க்குறேன் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேன், லைக் பண்ணுறேன். நேசமணி அப்பா வாங்கப்பா வாங்கப்பா, இனிய காலை வணக்கம் மகளே சொல்கிறாங்க. வணக்கம்ப்பா. அப்பா இன்னொரு ஐடியிலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூப்பா, thank you தேங்க்யூப்பா. பதினேழாவது லைக் டன் சொல்கிறாங்க. ஓகே thank you தேங்க்யூப்பா. மதுரையில எல்லாம் வெயில் எப்படிங்கப்பா இருக்கு? வந்துருச்சா அதுங்களையும்? இங்கே வந்துருச்சு. நல்லா சூரியன் வே வேகமாக வந்துக்கிட்டு இருக்காரு.
ஓகே, ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். அப்புறம் நானும் போய் வேலைக்கு கிளம்ப போகிறேன். மணி எட்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு பேர் இருக்கீங்க. ஒரு பாய் சொல்லுங்க. நான் போயிட்டு வேலைக்கு கிளம்பணும். ராதா சிஸ்டர் அக்கா போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. Okay sister, okay bye bye sister. லைவுக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. நானும் உங்கள் வீடியோஸ்லாம் போய் பார்க்குறேன். நைட் ஒம்பது மணி லைவில் சந்திப்போம். பாய். ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பாய் சொல்லுங்கள். அப்பா நேசமணி அப்பா லைவ்ல இருக்கீங்களாப்பா? ஓகே, அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். நம்ம மணிமாறன் பிரதர் சொன்னதை நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். Thank you. Sathya கிரியேஷன்ஸுக்கு வந்ததுக்கு அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. Okay, thank you. லைவை கட் பண்ண போகிறேன். பாய் சொல்லுங்கள். Okay bye. Night ஒன்பது மணிக்கு லைவில் சந்திப்போம். பாய் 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 சொல்லுங்கள். ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, பாய் சொல்லுங்கள். பாய்.